ஹலோ ஆல், இன்றைக்கி பிக் பாஸ் லைவ்ல நடந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க யூடியூப்பில். ஸோ அதில் வந்து ஸ்ருதிகா அதே மாதிரி ஈடின் பேசிகிட்டு இருக்காங்க. சாரா வந்து கிச்சனில் குக் பண்ணிகிட்ருக்காங்க. ஈடின் சொல்கிறாங்க ஸ்ருதிகா கிட்ட, நான் சும் கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஸோ ஸ்ருதிகாவை பற்றி சும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, அவளுக்கு வந்து என் மேலே நல்ல அஃபெக்ஷன் இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈடின் சொல்லிட்டு இருக்காங்க. சும் சொல்கிறாங்க, Shruthika loves me lot. அதாவது சும் வந்து ஸ்ருதிகாவை ரொம்ப லவ் பண்ணுறாங்க. ஸோ நானும் அதே மாதிரி தான், அவள் வந்து ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவ்னு சொல்லிட்டு சும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, என்னால் அந்த அளவுக்குலாம் எக்ஸ்ப்ரெசிவாக இருக்க முடியாது, ஸ்ருதிகா எதுவாக இருந்தாலும் வெளியே காமிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும் வந்து நல்ல ஒரு ஒப்பீனியன் சொல்கிறாங்க. ஸோ ஸ்ருதிகா வந்து ரொம்பவே வந்து கோவப்பட்டாங்க. ஸ்ருதிகா ஈடினுக்கு சொன்ன மறுபடியும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த அளவுக்குலாம் மகான் கிடையாது. அவள் நேற்று அந்த ஷாப்பிங் டாஸ்கில் வந்து எல்லா எக்கும் வந்து செல்ஃபிஷாக வந்து எடுத்து வச்சுட்டா கரண்ட்காக. ஸோ இப்போது ஒரு நாள் வந்து எதுவுமே அதை பற்றி சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ போய் கேட்டபோது யாருக்கெல்லாம் என்னெல்லாம் வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அது எனக்காக சொல்லலை, அவள் ஹவுஸ்மேட்ஸ்க்காக சொன்னா. அவள் வந்து கரண்ட்காக ரொம்ப செல்ஃபிஷாக எக்கெலாம் எடுத்து வச்சா நேற்று டாஸ்க். அவள் வந்து எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் இந்த ஹவுஸில் கொடுத்ததே இல்லை. எப்போவுமே ஸ்பெஷல் கேர் வந்து கரனுக்கு தான் கொடுக்குறாங்க. அப்படியே இருக்கட்டும், எனக்கு இப்போ இந்த ஃபைட்டுக்கு அப்புறமேட்டு தான் தெரிஞ்சிச்சு, என்னோட ஐ இப்போ தான் ஓப்பன் ஆயிருக்கு, யாரெல்லாம் எப்படிலாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் இதே மாதிரி இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா கோவமாக எடின் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க.
இந்த ஒரு கான்வர்சேஷன் பிக் பாஸ் சைட்லேருந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க யூடியூப்ல.
ஜியோ சினிமா எந்த ஒரு தம்ப்நெயில் அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ருதிகா கம்ப்ளைண்ட் அபவுட் சும்
இந்த மாதிரி ஒரு கேப்ஷனில் தான் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க பிக் பாஸ் சைட்லேருந்து. ஸோ இதில் என்ன மீன் பண்ணுறாங்கன்னு
தெரியல. ஸ்ருதிகா நார்மலாக ஒரு கான்வர்சேஷன் தான் வந்து அங்கே போயிட்டு இருந்தது. ஸோ இது வந்து எதுக்கு இந்த ஒரு கேப்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீக்கெண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணலாம், இதை வச்சு ஏதாவது சம்பவம் பண்ண போகிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்போ சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.